குளிப்பதற்காக பாத்ரூமுக்குள் ராணி நுழைந்த அடுத்த நிமிடம் செல்போன் சினுங்க ஆரம்பித்தது. கதவை திறந்து கொண்டு வெளியே வருவதற்குள் நின்றுவிட்டது. அவசரமாய் குளிக்க ஆரம்பித்த சற்று நேரத்தில் லேண்ட்லைன் அலறியது. அவராகத்தான் இருக்கும். செல்போனை எடுக்கவில்லை என்றதும் லேண்ட்லைனில் யாருடனாவது பேசிக்கொண்டு இருக்கிறாளோ என செக் பண்ணியிருப்பார். யோசித்தவாறே குளித்து முடித்து உடை மாற்றும் பொழுது மீண்டும் அழைத்தான் அருண். போனை கூட எடுக்காம என்ன பண்ணிட்டு இருக்க? குளிச்சிட்டு இருந்தேங்க. இப்ப அங்க மணி என்ன? 11. இப்பத்தான் குளிக்கிறியா? பேச்சை மாற்ற எண்ணியவள் சாப்பிட்டீங்களா என்றாள். ஆச்சி, சப்பாத்தி. தினமும் சப்பாத்தி ரொட்டின்னு சாப்பிட்டு போர் அடிக்குது எனக்கு. என் சமையல் அருமை தெரியணும்ல. ஒரு சில நொடி மௌனத்திற்கு பிறகு அடுத்த வீட்டு ராமு இன்னைக்கு எந்த ஷிப்ட் போறான் என்றான். ராமு ஷிப்டில் வேலைக்கு போவதால் இப்போ வீட்டில் இருப்பானோ, அதனால் தான் ராணி போனை எடுக்கலையோ என்று அடுத்த சந்தேகம். தெரியலங்க, அவங்க வீட்டுல யாரையும் இன்னைக்கு நான் பார்க்கல. அவன் உன்னை பார்க்கிற பார்வையே சரியில்லை, ஜாக்கிரதையா இருன்னு சொல்ல வந்தேன். வீட்டை பூட்டிட்டல? ம். ஃப்ளைட் 8 மணிக்கு வந்துடுச்சுன்னா டின்னர் சாப்பிட வந்துடுவேன்னு நினைக்கிறேன். அவன் பேசி முடித்ததும் அலுப்புடன் நாற்காலியில் சாய்ந்தாள். திருமணமாகி 2 வருடம் ஆகிறது. ஒருவேளை குழந்தை வந்திருந்தால் இவ்வளவு தூரம் சந்தேகப்பட மாட்டானோ என்னவோ. கடவுள் இன்னும் கண் திறக்கலை. அடிக்கடி தோன்றி மறையும் எண்ணம் மறுபடியும். வேலை விஷயமாக வெளிநாடு அல்லது உள்நாட்டிலேயே எங்காவது ஒரு ஊர் என்று மாதத்திற்கு 10 நாளாவது டூர் போவான் அருண். அந்த 10 நாளும் அவளுக்கு கொடுமையாய் இருக்கும். சமைக்கவே பிடிக்காது. ஒரு ஆளுக்காக சமையல் என்ன வேண்டியிருக்கு என்று சோம்பேறித்தனம் வந்துவிடும். கண்கள் டிவியை பார்த்து கொண்டிருந்தாலும் மனம் வேற எதையாவது நினைக்கும். எவ்வளவு தான் புலம்புவது, வயதான காலத்தில் அம்மாவை ஏன் கஷ்டப்படுத்த வேண்டும் என்று நிறைய விஷயங்களை ராணி அவர்களிடம் சொல்வதே இல்லை. பிஎஸ்சிக்கு பதில் அப்பாவிடம் சண்டை போட்டாவது இன்ஜினியரிங் படித்திருந்தா இப்போ வேலைக்கு போயிருக்கலாம், தப்பு பண்ணிட்டேன் என்று அவ்வப்போது ஆட்கொள்ளும் சுய வெறுப்பு. இரவு என்ன சமைப்பது? தினமும் இது ஒரு பிரச்சனை. என்ன சமைப்பது என்று யோசிப்பதே பாரமாய் ஆகிவிட்டது. மதியம் ஒரு தூக்கம் போட்டுவிட்டு மாலை காய்கறி வாங்கிக்கிட்டு வந்து டின்னர் ரெடி பண்ணணும். யோசித்தவாறே காலை சாப்பாட்டை முடித்தாள். இரவு 8:30க்கு கார் வந்தது. வாசலை திறந்து வைக்க முடியாதபடி கொசுக்கள். ஜன்னல் வழியை பார்த்துவிட்டு மகிழ்ச்சியோடு ஓடி வந்தாள். அருண் காருக்கு பணம் தந்துவிட்டு ராணியை பார்த்து சிரித்தான். எப்படி இருந்துச்சு மீட்டிங்? ம்.
உள்ளே வந்து சாக்ஸை கழட்டியவாறு காப்பி கொடு என்றான். காப்பி போட உள்ளே ஓடினாள். சோஃபாவில் அமர்ந்தவனின் கண்ணில் முதலில் பட்டது போனும் அருகிலிருந்த காலர் ஐடியும். மெதுவாய் சென்று காலர் ஐடியை அழுத்தி எங்கிருந்தெல்லாம் போன் வந்ததென பார்த்தான். அம்மா நம்பர், அப்பா நம்பர், அதற்கடுத்து அவள் தோழி திவ்யாவின் நம்பர் பார்த்துவிட்டு மீண்டும் சோஃபாவிற்கு வந்து விட்டான். காபி குடிக்கும்போது அருகில் வந்த ராணியிடம், இதென்ன உன்னிடம் இருந்து புது ஸ்மெல், புதுசா ஸ்ப்ரே ஏதும் வாங்கினியா? நீங்க இல்லாம என்னைக்குங்க நான் அதெல்லாம் வாங்கியிருக்கேன்? குளிச்சுட்டு வாங்க சாப்பிடலாம் என்றாள். குளிக்க போகும்போது தான் ராணியின் செல்போன் கண்ணில் பட்டது. கதவை மூடிவிட்டு இன்கமிங் கால்களை ஆராய்ந்தான். ஏதோ ஒரு தெரியாத எண்ணிலிருந்து இருமுறை போன் வந்துள்ளதே. சந்தேகத்துடனே குளித்தான். சாப்பிட்டு முடித்ததும் டயர்டா இருக்கு படுக்கலாம் என்றான். என்னங்க ஒண்ணுமே பேச மாட்டீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு? படுத்த பிறகு கேட்டான். ஏதோ ஒரு நம்பரிலிருந்து இன்னைக்கு 2 தடவை போன் வந்திருக்கே, யார் அது? ஐயோ ஆரம்பிச்சிட்டீங்களா? அது ஏதோ கிளப்பில் இருந்து போன் பண்ணி மெம்பர் ஆகுங்கன்னாங்க. அவங்க எதுக்கு 2 தடவை போன் செய்யணும்? முதல் தடவையே இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டேன். தெரியாம மறுபடி போன் பண்ணிட்டு சாரி கேட்டாங்க. இதை என்னை நம்ப சொல்றியா? ஐயோ ஏங்க இப்படி பேசுறீங்க? எப்படி புரிய வைக்கிறது? நான் என்ன தப்பா நடந்துட்டேன்? எதை வச்சு என் மேல சந்தேகப்படுறீங்க? பேச்சு அழுகையாக மாறியது. அருண் மௌனமாக படுத்திருந்தான். நாளை அந்த நம்பருக்கு போன் செய்து பார்த்திருந்தா உண்மையிலேயே அது கிளப் தானான்னு தெரிஞ்சிருக்கும். ச்சே, இவகிட்ட கேட்காம அதை செய்திருக்கலாம். இப்ப அழ ஆரம்பிச்சிட்டாளே. சரி போதும் நிறுத்துறியா, நான் தூங்கணும். குளவி கூட்டுல கை வச்சிட்டோமோ, இன்னைக்கு தூங்கின மாதிரி தான். எப்படி வரும் தூக்கம்? ராணியின் விசும்பல் தொடர்ந்தது. மறுநாள் அருண் அந்த நம்பருக்கு போன் செய்து பார்த்தான். அது அவள் சொன்னது போல கிளப் நம்பர் தான். இதை பார்த்து கொண்டிருந்த ராணி மனமுடைந்து போய், இனிமேல் நான் உங்களுடன் வாழ முடியாது. இந்த சந்தேக புத்தி உங்களை விட்டு போயிடும் நினைத்தேன். ஆனால் அது போகாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இனி நாம் இருவரும் சேர்ந்து வாழ்வதில் எந்த அர்த்தமும் இல்லை என்று சொல்லிவிட்டு தன் அம்மா வீட்டை நோக்கி சென்றாள்.